ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் எது ஓட்டலாம்? எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. நீங்கள் இந்த வாரம் எது ஓட்டுறீங்க? அதாவது ஸ்விக்கியா, ஜொமேட்டோவா, போர்ட்டரா, ரேப்பிடோவா, இல்லை ஷேடோ ஃபாக்ஸா, இன்னும் நிறைய ஆப் இருக்குது. ஓகே, ஸோ அந்த வகையில் வந்து நீங்கள் எது ஓட்டுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து இப்போது ஜொமேட்டோவாக இருந்தால் அதில் வந்து super gigs and normal gigs ரெண்டுமே இருக்குது. இதில் சூப்பர் கிக்ஸ் எத்தனை பேர் ஓட்டுறீங்க? அதாவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் ஓட்டுனீங்கன்னா சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நார்மல் கிக்ஸ் ஓட்டுறவங்களும் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு ஆர்டர்னு சொல்லுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்து அதுலேயும் வந்து போல்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, போல்ட் ஆர்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அது ஓட்டுறவங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதோட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட்ஸில். நார்மல் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் தான், நார்மலாக நம்ம ஆர்டர் போய் கொடுக்குறது அவங்க ஒரு ஆர்டருக்கு இருபது ரூபா கொடுப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி போர்ட்டரை வந்து ஓட்டுறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா போர்ட்டரை பற்றி சொல்லுங்கள். அது மாதிரி ரேப்பிடோ வந்து நான் லாஸ்ட் வீக் ஓட்டினேன், பட் இன்சென்டிவ் இருந்துச்சு. இந்த வாரம் இன்சென்டிவ் இல்லை. ஓகேங்களா, இன்சென்டிவ் தூக்கிட்டாங்க, நெக்ஸ்ட் வீக் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா போனஸ்னு ஒன்று இருக்குது, அதனால் வந்து இன்சென்டிவ் இந்த வாரம் வைக்கல. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேடா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் என்ன அப்டேட் வந்திருக்குன்னு தெரியல. சேடா பாக்ஸ் வந்து ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதில் எம்ஜி பாயிண்ட் வந்து மாற்றிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ யாராச்சும் ஓட்டிகிட்டு இருந்தால் அதை பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து போர்ட்டர், ஃபைனலாக போர்ட்டர் இருக்குல்ல, ஸோ போர்ட்டர் வந்து நம்ம ஆரம்பித்த காலத்தில் ஓட்டினது. ஸோ இப்போ அதை ஓட்டலை. ஸோ மேபி வந்து போர்ட்டர் வந்து ஒரு நாள் ஓட்டுறதுக்கு கேட்டிருக்கீங்க. ஸோ ஒரு நாள் ஓட்டுவோம் போர்ட்டர் ஒரு நாள், ஓகேவா? அது என்றைக்குன்னு தெரியல, ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போட ஆரம்பிச்சால பார்த்துக்கலாம். அன்றைக்கி நான் ஓட்டியிருந்தேன்னா கண்டிப்பாக போர்ட்டர் வீடியோ வரும். ஆனால் இப்போதைக்கு ரெண்டு நாளுக்கு வராது, ஓகேவா? ஓகே, ஃபைனலாக வந்து எது ஓட்டலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறேன். நான் முடிவு பண்ணணும் நாளைக்கு நாளைக்குன்னு. இன்றைக்கி வந்து எல்லாமே கலந்தான் ஓட்டினேன். எனக்கு ஸ்விக்கி ஓட்டி பார்த்தேன், அப்புறம் ரேப்பிடில் ஃபுட் டெலிவரி ஓட்டினேன், அப்புறம் ஜொமேட்டோவில் மதியம் ஓட்டி பார்த்தேன். எல்லாம் ஒரு க கொலாபரேஷனில் இன்றைக்கி இருந்துச்சு. ஆனால் வந்து எதுவுமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை இன்றைக்கி ஓட்டினதில். ஓகே, ஸோ நாளைக்குலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணுறேன். நீங்கள் ஓட்டினே உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள், என்ன பெஸ்ட்டாக இருந்துச்சு, என்ன பெஸ்ட்டாக இருக்குது, இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கரண்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது சென்னையில் சரி, மற்ற மாவட்டங்களும் சரி, சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ அப்டேட் பண்ணிங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டு நான் ஓட்ட வேண்டியதாக அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து பல கொலாபரேஷனில் கொ குழப்பத்தில் இருக்கேன். இன்னும் அது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் வந்து பிக் பேக் ஃப்ளீட்னு ஒன்று வந்திருக்குது. ஸோ அதை பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தார். பட் பிக் பேக் ஃப்ளீட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஓட்டுற ஐடியாவில் இல்லை. அது ஜாயினிங் பண்ணி ஜாயின் பண்ணி ஓட்ட சொன்னாங்க, பேக் ஃப்ரீ தான் போட்டிருந்தாங்க. பட் அதுக்கு நம்ம எடுத்து டைம் எடுத்து ஓட்டி கொஞ்சம் சிரமம் தான், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அது யாராச்சும் என்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி ஆப்ஷன் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த கேள்வியை உங்களுடைய ஜொமேட்டோ டிஎல்ட்டே கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? அதான் பெஸ்ட்டு. ஃபைனலாக வந்து ஜொமேட்டோவில் வந்து உங்கள் டிஎலுக்கு வந்து ரேட்டிங் கேட்கும், நல்லா பார்த்துருப்பீங்க. ஸோ ஒன்று ஆர்டர் ஓட்டும் போது எல்லாம் ஆர்டரு ஏதோ ஒரு இடத்துல ரேட்டிங் கேட்கும் பார்த்தீங்களா? அப்படி கேட்கும்போது நீங்கள் வந்து ரேட்டிங் கட்டாயமாக கொடுப்பீங்களா இல்லை கொடுக்காம ஸ்கிப் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா வந்து ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவங்க சால்வ் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை கிளியர் பண்ணி கொடுக்கலாம். பட் சப்போஸ் சால்வ் பண்ணலன்னா அது நான்லாம் ஸ்கிப் தான் பண்ணுவேன். ஸோ நீங்கள் ரேட்டிங் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஓகே, அவ்வளோதான். மீண்டும் சந்திக்கலாம் நாளை. லைக் பண்ணிக்கோங்க. பாய்.